இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீன் வேட்டையோட பாகம் டூ. இதில் வந்து அன்னைக்கு போன அதே இராணுவ படையை தான் இன்னைக்கு நம்ம கூட்டிக்கிட்டு போகிறோம். அதில் இருக்கிற இடத்துக்கு தான் இன்னைக்கு போக போகிறோம். எங்கே போகிறோம்னா மீன் வேட்டை இராணுவ படையில் பீரங்கி படையெல்லாம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரே கூத்தாக தான் இருக்க போது. வாங்க போகலாம். இங்கே போன இடத்த அன்னைக்கு வந்த மாதிரியே அதே இடமா இந்த இடத்துல தான் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு இன்னைக்கு இராணுவ படையும் உள்ள இருக்கிறதுக்கான வழியை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற குட்டி குஞ்சான் மீன்களை தான் இன்னைக்கு பிடிக்க போகிறோம். இந்த மீனெல்லாம் எப்படி பிடிக்கலான்னு பாங்க. அதுக்கு பார்த்தீங்களா, இந்த தண்ணியை பூரா காலி பண்ணிட்டா இன்னைக்கு நம்ம குட்டி குஞ்சான் மீன்ஸ் எல்லாம் பிடிச்சிடலாம். வாங்க, அதை எப்படி பிடிக்கிறது பார்ப்போம். இதுக்கு முதல்ல எல்லாரும் இதில் இறங்கணும். அதுக்கான வழியெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இறங்கிட்டு அடுத்தபடியாக உள்ள போவோம். இராணுவ வீரர்களே இறங்கிட்டு டேக் பொசிஷன் ஆக்ஷன். ம் ஊற்றுங்கம்மா, சீக்கிரம் ஊற்றுங்க. இப்படியே ஊற்றிட்டு இருந்தா எப்படி? வேக வேகம் ஊற்றணும். என்ன ஊற்றுறீங்க நீங்கள்? யாரு பொறுமையாக ஊற்றாது. இங்கே பார்த்தீங்களா, இருக்கிற மீனெல்லாம் தண்ணியெல்லாம் வெளிக்கிட்டு தெரியுது. வாங்க ஒரு மீனை பிடிச்சலாம். இவன் தான் ஜிலேபி. சீக்கிரம் மண்டே போகிற கேஸு. பார்த்தீங்களா, பிடிச்சிட்டேன், வெற்றி. ஹா ஹா ஹா. ஒன்றும் இராணுவ வீரர்கள் சரியில்லை, பொறுமையாக வேலை செய்கிறாங்க. நமக்கு தீயை ஊற்ற மாட்டேங்கிட்டான். இதோ தெரியுது பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, எவ்வளோ மீனெல்லாம் இருக்குது. எனக்கு எல்லாத்தையும் சூப்பு வச்சு குடிச்சிட வேண்டியதா. ம் ஆஹா, என்னம்மா பொடிமா பை கட்டுமா? ஆ, பையில இருக்குதே. இதோ இதோ பாருங்க, குட்டி கொஞ்சான் மீன்ஸ் எல்லாம் இருக்குது. இதுலையும் நிறைய மீன்ஸ் எல்லாம் இருக்கு. பாருங்க பாருங்க, ஏதோ தெரியுதுங்களா? இருக்கு இருக்கு, நிறைய தான் இருக்குது. பாருங்க பாருங்க, தோணு பாருங்க, பிடிச்சிட்டாரு. இங்க பாருங்க, இங்க நிறைய மேஞ்சிட்டே இருக்குது. வாங்க கிட்ட போய் காட்டுறேன் க்ளோஸ் அப்ல. தெரியுதுங்களா? இதெல்லாம் குட்டி குஞ்சான் பெரிய மீன், நிறைய மீன் இருக்குது. இதில் மீச மச்சான் கூட இருக்கிறான், காலெல்லாம் கடிக்கிறானுங்க. ஓ my God, என்ன பண்றதுன்னே தெரியல. தேடுங்க தேடுங்க, மீனை விட்டு எங்க எங்கேயோ தேடுறீங்க. ராணுவ இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பார்த்தீங்களா? இந்த அண்ணன் கூட பந்தியா எவ்வளோ மீன் இருக்குது. எல்லாம் ஜிலேபி தான். இங்க பாருங்க, இங்க ஒருத்தன் ஒன்று தப்பிச்சு ஒன்று பார்க்குறான் பாருங்க. பார்த்தீங்களா? நான் தப்பிச்சு. இப்போ பாருங்க, எங்க பீரங்கி ஒன்று சாஞ்சி போச்சு. இதை பார்த்தீங்களா? இதை பார்த்தீங்களா? இவங்க தான் எங்க பீரங்கி படையோட தலைவி. கொஞ்சம் சரக்குன உடனே சேர்த்து சிக்கிட்டாங்க. ம் தூக்குங்கம்மா, தூக்குங்க, நல்லா தூக்குங்க. ம் ஆ ம் ஏய், பீரங்கி படைய தூக்கியாச்சுடா. இங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு எல்லாமே நான் பிடிச்சாச்சு.
இன்னைக்கு எவ்வளோ மீனை பிடிச்சிருக்கோம். எனக்கு மொத்தம் என் ஜிலேபி தான் நிறைய மாட்டியிருக்கு. இந்த ஜிலேபி எல்லாம் இப்போ ஆளுக்கு தனித்தனியாக பிரித்து வைக்கிறோம். இந்த பிரித்து வச்சதை எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட வேண்டியதுதான். இன்னைக்கு செஞ்ச வேலையை தான் இதெல்லாம். இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ பங்கு பங்கா பிரிக்கிறோம். தனித்தனியாக எல்லாருக்கும் இராணுவ வீரர்களை வச்சு பிரித்து இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் மீன் குழம்பு தான். இன்னைக்கு பரவாயில்ல, மொதல் நாளை பிடிச்சதை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே மாற்றி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, எல்லாருக்கும் தனித்தனியாக பங்கு பிரிக்கிறாங்க நம்ம இராணுவ வீரர்கள். ஆஹா. நம்ம இராணுவ வீரர்கள் நல்லா வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி யார் ஊருக்கு நான் இராணுவ வீரர்கள் வேணா நான் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வந்துடுறோம். இங்கே பார்த்தீங்களா, இது அன்னைக்கு வச்ச மீன் குழம்பு வேறு சின்ன மீன் நல்லா குட்டி குஞ்சாஞ்செல்லாம் பிடிச்சி மீன் குழம்பா வச்சாச்சு. ம் பார்க்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மீண்டும் அடுத்த பாட்டில் நம்ம உங்களை சந்திக்கலாம். Tata, bye bye.